وقال الله تبارك وتعالى: والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் அவர்களில் சிலர் சிலருக்கு உதவியாளர்களாக இருக்கின்றார்கள். நன்மையை பிறருக்கு அவர்கள் ஏவுகிறார்கள், தீமையை விட்டும் பிறரை அவர்கள் தடுக்கிறார்கள். தொழுகையை நிலைநிறுத்தி ஜகாத்தையும் கொடுத்து அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறார்கள். இத்தகையோர் விரைவில் இவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வான். நிச்சயமாக யாவற்றையும் அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறான். அத்தௌபா அத்தியாயத்தின் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு பேசுகிறான். وقال الله تبارك وتعالى: وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. நன்மைக்கும் இறையச்சத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக ஆகிக் கொள்ளுங்கள், உதவி செய்து கொள்ளுங்கள். பாவத்திற்கும் அநியாயத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம். அல் மாயிதா அத்தியாயத்தின் இரண்டாவது திருவசனம். وقال الله تبارك وتعالى: ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. ولا تستوي الحسنة ولا السيئة يدفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. அல்லாஹுவின்பால் மக்களை அழைத்து நற்செயலும் செய்து நிச்சயமாக நான் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று கூறினானே, அந்த ஒருவனை தவிர அந்த ஒருவனை விட சொல்லால் மிக அழகிய சொல் சொன்னவர் யார்? நன்மையையும் தீமையும் தீமையும் ஒருபொழுதும் சமமாக ஆக முடியாது. நன்மையும் தீமையும் சமமாக ஆக மாட்டாது. நபியே, எது மிக அழகியதாக இருக்கிறதோ அந்த நன்மையை நன்மையை கொண்டு தீமையை தடுப்பீராக. அப்போது உமக்கும் எவருக்கும் இடையே பகைமை இருக்கிறதோ அந்த ஒருவர் நிச்சயமாக அவர் நெருங்கிய நண்பரை போலாகி விடுவார்.
பொறுமையாயிருந்தவர்களை தவிர வேறெவரும் நன்மையை கொண்டு தீமையை இல்லாமல் செய்யும் அழகிய பண்பான இதனை கிடைக்கப் பெற மாட்டார். மகத்தான பாக்கியம் உடையோரே தவிர வேறு எவரும் இது கிடைக்கப்பட மாட்டார். சூரத்து சஜ்தா அத்தியாயத்தினுடைய முப்பத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரையிலும் அல்லாஹு தஆலா இவ்வாறு கூறுகிறான். ஓதப்பட்ட மூன்று வசனங்களும் கூறிய செய்திகள் அல்லாஹுடைய பாக்கியம் பெற்றவர்கள் யார் என்பதை குறித்து பேசப்பட்ட வசனங்களை நாம் பார்த்தோம். துனியாவில் பாக்கியவான்கள் என்று மக்கள் யாரை கருதுகிறார்கள்? துனியாவில் பாக்கியவான் செல்வம் கிடைக்கப்பெற்றவர், மனைவி கிடைக்கப்பெற்றவர், மக்கள் கிடைக்கப்பெற்றவர், இது போன்று மனிதர்களினால் எதுவெல்லாம் மதிக்கப்படுகிறதோ அவைகள்தான் பாக்கி, அவைகளை யார் அடைந்து கொண்டார்களோ அவர்கள்தான் பாக்கியவான்கள் என்று மக்கள் கருதுகிறார்கள். அல்லாஹ் கூறுவது, அல்லாஹ் யாரை பாக்கியவான்கள் என்று கூறுகிறான் என்பதை இந்த வசனத்திலே நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் அவர்கள் ஒருவர் இன்னொருவருக்கு உதவியாளர்களாக இருக்கிறார்கள். எதை கொண்டு? நன்மையை பிறருக்கு அவர்கள் ஏவுவதை கொண்டும் தீமையை விட்டும் அவர்கள் தடுப்பதை கொண்டும். முதல்ல ஈமான் இருக்கணும். ஈமானுக்கு அடுத்தபடியாக நான் உங்களுக்கு நன்மையான விஷயங்களுக்கு உதவியாளராக நான் அமைந்து விடுவது, என்னுடைய நன்மையான விஷயங்களுக்கு நீங்கள் உதவியாளர்களாக அமைந்து விடுவது, என்னுடைய பாவச் செயல்களிலிருந்து நான் நீங்குவதற்கு நீங்கள் காரணமாக இருப்பது, உங்களுடைய பாவச் செயல்களிலிருந்து நீங்கள் நீங்குவதற்கு நான் காரணமாக இருப்பது. இப்படி ஒருவருக்கொருவர் உதவியாளராக, ஒரு மூமினான ஆணும் இன்னொரு மூமினான ஆணும், ஒரு மூமினான பெண்ணும் இன்னொரு மூமினான பெண்ணும், வல் மூமினாத்து, அதே எப்படி மூமினான ஆண்கள் ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக இருக்கிறார்களோ அது போன்று ஒரு மூமினான ஆணும் ஒரு மூமினான பெண்ணுக்கும் உதவியாளராக இருக்கிறார். ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி உதவியாளராக இருக்கிறார், ஒரு மனைவிக்கு கணவன் உதவியாளராக இருக்கிறார், தன்னுடைய பெண் மக்களுக்கு தந்தை உதவியாளராக இருக்கிறார், தன்னுடன் பிறந்தவர்கள் உதவியாளர்களாக இருக்கிறார்கள். இப்படியாக ஆணா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் ஈமானின் அடிப்படையிலே நன்மையை கொண்டு ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக யார் அமைய பெறுவார்களோ இவர்கள்தான் பாக்கியவான்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகிறார்.
நன்மை ஏவுவது தீமையை தடுப்பது என்று சொன்னால் அவர்கள் முதலிலே அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்விடத்திலே தன்னை முழுவதுமாக ஒப்படைத்து விட்டு யுகைமூன ஸலாத்த, அவர்களுடைய உடல் ரீதியான உணர்வு பூர்வமான உயிர் ரீதியான அர்ப்பணங்களை அல்லாஹ்விற்கு தந்துவிட்டு அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வினால் தரப்பட்ட பொருளை அல்லாஹ்வுடைய வழியிலே செலவழிப்பதின் மூலமாக வயூதூன ஸகா, பொருளை அல்லாஹ்வுடைய வழியிலே செலவழிப்பதின் மூலமாக வயுதீஊன அல்லாஹ வரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முழுவதுமாக கட்டுப்படுவதன் மூலமாக இவர்கள் இப்படிப்பட்ட பண்பாளர்களாக இருந்து மற்றவர்களுக்கு உதவியாளர்களாக அமைவார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலாவுடைய தீனுல் இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களினால் இந்த தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹு தாலா வரிசை கிரமமாக மக்களுக்கு சேவை செய்வதற்காக, நன்மையை ஏவி தீமையை தடுப்பதற்காக வேண்டி, தீனுல் இஸ்லாம் இந்த உலகத்திலே ஹயாத்தாக இருப்பதற்காக வேண்டி, தீனுல் இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்கு நிலைநிறுத்துவதற்காக வேண்டி, அதற்காக வேண்டி மனிதர்களை தயார்படுத்துவதற்கு நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பினான். நபிமார்களுடைய இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த நபிமார்களுடைய வருகையை பூர்த்தி செய்துவிட்டு அதற்கடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த தீனுல் இஸ்லாம் மேலும் புத்துயிர்ப்பு கொண்டு வரப்பட்டது, புலர் நிர்மாணம் செய்யப்பட்டது. இந்த தீனுல் இஸ்லாத்தை கியாமத்து நாள் வரையிலும் கொண்டு செலுத்துவதற்காக வேண்டி உண்டான பொறுப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட அந்த தூதுத்துவ செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் எப்படி அந்த தூது செய்தியை கியாமத்து நாள் வரையிலும் கொண்டு செலுத்துவதற்கு எதை உபகரணமாக ஆக்கினார்கள் என்று சொன்னால் இந்த நன்மையை ஏவி தீமையை தடுப்பதைத்தான். ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு உதவியாளர்களாக இருப்பது என்று சொன்னால் நன்மையை ஏவுவதன் மூலமாகவும் தீமையை தடுப்பதன் மூலமாகவும் உதவியாளர்களாக அமைவதை கொண்டுதான் இந்த தீனுல் இஸ்லாம் கியாமத்து நாள் வரையிலும் பாதுகாக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. தீனுல் இஸ்லாம் பாதுகாக்கப்படுவதற்கு நபிமார்கள் காரணமாக இருந்தார்கள். அதற்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மூலமாக தீனை நிறைவு செய்து அதை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை கொண்டு இந்த தீனை ஹயாத்தாக்குவதற்கு அவர்களை உருவாக்கினார்கள். சஹாபாக்கள் இந்த தீனுல் இஸ்லாம் பாதுகாக்கப்படுவதற்கு, இது ஹயாத்தாக்கப்படுவதற்கு, உயிருண்டாக்கப்படுவதற்கு சஹாபாக்களை பொறுப்பாளர்களாக ஆக்கினார்கள். சஹாபாக்களை தொடர்ந்து கியாமத்து நாள் வரையிலும் வரக்கூடிய நல்லடியார்கள் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த வேலையை நசீபாக ஆக்கி தந்திருக்கிறான். இந்த வேலையுடைய மகத்துவம் இருக்கிறதே, எப்படி நபிமார்களை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்து இந்த வேலையை தந்தானோ அது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் தேர்ந்தெடுத்து தரப்பட்டவர்கள் சஹாபா பெருமக்கள். அவர்களை கொண்டு இந்த தீன் பாதுகாக்கப்பட்டது, அவர்களை கொண்டு இந்த தீன் முழு உலகத்திற்கும் எடுத்துச் செல்லப்பட்டது, அவர்களை கொண்டு அந்த உலகம் முழுவதற்கும் அல்லாஹு தஆலா குர்ஆனை தந்தார், அவர்களை கொண்டு இந்த உலகம் முழுவதற்கும் அல்லாஹு தஆலா ஹதீஸை தந்தார், அவர்களை கொண்டு இந்த உலகம் முழுவதற்கும் தீனுல் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை விளங்குவதற்கு சஹாபாக்களை அல்லாஹு தஆலா காரணமாக ஆக்கினான். ஆகவே அவர்களுக்கு பெயர் என்ன? ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். அவர்கள் அல்லாஹுவினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்ற அழகான சுப செய்திக்கு நல்வா நல்வாழ்த்திற்கு காரணமாக ஆனார்கள். அதற்கடுத்து இந்த தீனுல் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி வலிமார்கள், அதாவது அவுலியாக்கள் என்று சொல்லக்கூடிய, நாதாக்கள் என்று சொல்லக்கூடிய அவுலியாக்களை கொண்டு, வலிமார்களை கொண்டு இந்த தீனுல் இஸ்லாம் பாதுகாக்கப்பட்டது. அதனை தொடர்ந்து நல்லடியார்கள், ஈமானுடையவர்கள், அந்த நல்ல அவுலியாக்கள் என்று சொன்னால் அவர்கள் தனி பிரிவல்ல, நன்மையை ஏவி தீமையை தடுத்த ஈமானின் அடிப்படையிலே தாவத் தப்லீகுடைய வேலை செய்தவர்கள். அவுலியாக்கள் என்று சொன்னால் யார்? அவர்கள் தாவத் தப்லீகுடைய வேலையை செய்தவர்கள். அல்லாஹு தஆலா அவர்களை இந்த தீனுல் இஸ்லாத்திற்கு கபூல் செய்து கொண்டார். அதே போன்று அந்த அவுலியாக்களை கபூல் செய்தது போன்று கியாமத்து நாள் வரையிலும் அவுலியாக்களை அல்லாஹு தஆலா கபூல் செய்து கொண்டே இருப்பான். நாம செய்யறோமோ இல்லையோ, இந்த உலகத்திலே அவுலியாக்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். யார் அவுலியாக்கள்? யார் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறார்களோ இவர்கள் தான் அவுலியாக்கள். நன்மையை ஏவி தீமையை யார் தடுக்கிறார்களோ இவர்கள் தான் அவுலியாக்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள். அல்லாஹ்வுடைய நேசராக ஆவது என்பது ஒரு பெரும்பாக்கியம். அல்லாஹ்வுடைய நேசராக ஆகுவதற்குண்டான முதல் தகுதி என்ன? நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான். இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த காரியம் இருக்கிறது, இது இது ஒரு பெரும் பாக்கியம். இது எல்லாத்துக்கும் கிடைக்காது, எல்லாத்துக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. அல்லாஹு தாலா எப்படி நபிமார்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே அவன் பொறுக்கி எடுத்து இவர்கள் தான் நபிமார்கள் என்று சொன்னானோ, சஹாபாக்களுடைய காலத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு யார் சகவாசத்தை பெற்றார்களோ, அவர்களுடைய சுகுபத்தை அவர்கள் பெற்றார்களோ, அவர்களுடைய அருள் பார்வை, அவர்களுடைய அந்த அருளான பேச்சுக்கு யார் அடிபணிந்து நடந்தார்களோ அவர்களை அல்லாஹு தாலா இந்த தீனுல் இஸ்லாத்திற்கு கபூல் செய்து கொண்டார். அதுபோன்ற கியாமத்து நாள் வரையிலும் அல்லாஹுவினால் கபூல் செய்யப்பட்டவர்கள் இந்த உலகத்திலே நன்மையை ஏவி தீமையை தடுப்பார்கள். அப்ப இதை ஒரு பெரும் பாக்கியமா கருதணும். தீனுல் இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்கு ரப்புல் ஆலமீனே என்னையும் கபூல் செய்து நம்ம அழுது கேட்டா அல்லாஹ் நம்மளை கபூல் செய்வான். ஆனா இந்த தேட்டம் இல்லாதவர்களுக்கு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வல்லதீன ஜாஹது ஃபீனா வல நஹ்தியன்னஹும் சுபுலனா.
யார் நேர்வழிக்காக வேண்டி முயற்சி செய்வார்களோ அவர்களை நாம் நேரான வழியில் செலுத்துவோம் என்றுதான் அல்லாஹு தஆலா சொல்றோம். அவங்களுக்கு ஹிதாயத்துடைய வாசலை நாம திறந்து விடுவோம் என்று அல்லாஹு தஆலா சொல்றோம். அப்ப அதற்காக வேண்டிய ஒரு முயற்சி. ஆனா இது மக்கள் எப்படி விளங்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது அதாவது நாம தப்பிச்சோம், நாம இந்த வேலையிலிருந்து நாம தப்பிச்சோம் அப்படின்னு மக்கள் விளங்கி இருக்கிறாங்க. அவங்க தப்பிக்கல, அவர்களுக்கு இது கொடுப்பினை இல்லை. யார் இதை செய்யலையோ அவர்களுக்கு இது கொடுப்பினை இல்லை என்பதுதான் பொருள். ஏனென்றால் சஹாபாக்களிலும் கூட அவங்களுடைய அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் நமக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் அவர்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களை அவர்கள் எப்படி விளங்கினார்கள், அவர்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களை அவர்கள் எவ்வளவு அது ஒரு வலு வலுவானதாக, வலுமிக்கதாக, அதிக எடையுள்ளதாக, அதிக மதிப்புள்ளதாக அவர்கள் கருதினார்கள் என்பதையும் நாம எப்படி கருதுங்கிற கருதணுங்கிறதையும் கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு முறை ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட பேசுறாங்க. யார்கிட்ட? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய மிக நெருங்கிய நண்பர், முதன் முதல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்டவர். அவர்களுடைய ஈமான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய ஈமானை விடவும் கனமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் போற்றப்பட்டவர்கள். இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, நண்பரே, எனது தோழரே, நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன், நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறேன், அதை நீங்க தந்தீங்கன்னு சொன்னா எனக்கு பெரிய உபகாரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க வேணுங்கிறத கேளுங்க அப்படின்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? ரசூலுல்லாஹ்வோட மூன்று இரவுகளும் மூன்று பகலும் சௌர் குகையில தங்கியிருந்தீங்களா இல்லையா? ஹிஜ்ரத்தின் போது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகும் பொழுது மூன்று இரவுகள் ஒரு குகையில மூணு நீங்கள் இரவும் பகலும் தங்கியிருந்தீர்களே, அந்த மூன்று இரவும் பகலும் தங்கிய நன்மையை என்கிட்ட கொடுத்துருங்க, தங்கிய நன்மையை என்னிடம் கொடுத்துருங்க, அதை எனக்காக வேண்டி நீங்க அதை எத்தி வைத்து விடுங்கள், ஈசால் சவாப் செஞ்சிருங்க. நான் எவ்வளவு நன்மை செஞ்சேனோ அத்தனை நன்மை நீங்க வாங்கிக்கோங்க. நான் இவ்வளவு காலமா எந்தெந்த நன்மைகள் எல்லாம் செய்திருக்கிறேனோ அத்தனை நன்மைகளை நான் உங்கள்கிட்ட தந்துடுறேன், ஆனா எனக்கு அந்த மூணு இரவு மூணு பகலுடைய நன்மையை மட்டும் கொடுத்தா போதும் என்று கேட்கிறாங்க. இப்படி ஒரு வியாபாரம் துனியாவில் எங்கேயாவது நடந்திருக்கா? நன்மை பரிமாற்றம், ஒருவருடைய நன்மையை இன்னொருவர் கேட்பது. இதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா?
நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவர்கள். பாவத்திலிருந்து எப்படி நபிமார்களை அல்லாஹு தாலா மாசூம்களாக பாதுகாக்கப்பட்டவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கினானோ அதுபோன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இயற்கையான குணம் என்னவென்று சொன்னால், எதுவெல்லாம் நன்மையாக தருகிறதோ அத்தனை நன்மையான காரியங்களிலும் அவர்களுடைய பங்கீடு இருக்கும். அவங்க செய்யாத காரியம் எதுவுமே இருக்காது. இன்னைக்கு யாரு போய் ஒரு நோயாளியை சந்திச்சான்னு கேட்டா நான் சந்திச்சேன்பாங்க. இன்னைக்கு ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யாரு சொன்னா நான் நான் இன்னைக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்துன்னு சொல்லுவாங்க. இப்படியாக எல்லா நன்மையான காரியங்களிலும் தன்னை முற்படுத்திக் கொள்ளக்கூடியவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்றாங்க, நீங்க வேற எதையாவது கேட்க கூடாதா? நான் அந்த மூணு இரவு மூணு மூணு பகல் ரசூலுல்லாஹோடு தங்கி இருந்தேனே, அந்த நன்மையை உங்கள்கிட்ட கொடுத்தா என்னுடைய நன்மையின் பட்ஜெட்ல ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டுரும், பெரிய எடை எடை குறைவு ஏற்பட்டு போடும். ஆகவே அதை கொடுத்தா நான் நஷ்டமாயிருவேன்னு எனக்கு பயமா இருக்கு, அதனால நான் அதை மட்டும் தர்றதுக்கு தயாரா இல்லை அப்படின்ட்டு அவர்கள் அவர்கள் அதை மறுத்தார்கள் என்ற செய்தி வரலாற்று நூல்களிலே பதியப்பட்டிருக்கிறதே. அவர்கள் நன்மையை செய்து அதை பாக்கியமாக கருதினார்கள். நன்மைகளை செய்து அதை பாக்கியமாக கருதினார்கள். இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த மனோ பக்குவம் அவர்களிடத்திலே இருந்தது. அப்போ ஒவ்வொரு நன்மையான காரியங்களும் செய்வதுங்கிறது அல்லாஹ் நமக்கு கிடைச்ச உபகாரம். தொழு ஒருத்தருக்கு மக்கள்லாம் தொழுகிறது இல்லை, நமக்கு அஞ்சு நேரம் தொழுகிற பாக்கியம் அது ஒரு பாக்கியம். மக்கள்லாம் நோன்பு வைக்கல, நாம நோன்பு வைக்கிறது ஒரு பாக்கியம். யாருமே தாடி வைக்கல, நாம தாடி வைக்கிறது ஒரு பாக்கியம். நாம் ஒரு சுன்னத்தான நடைமுறைகளை பேணுவது என்பது நமக்கு அல்லாஹ் செய்த உபகாரம். இப்படி ஒவ்வொன்றையும் உபகாரமாக கருதக்கூடிய பண்பாடு சஹாபாக்களிடத்தில் இருந்தது. இவ்வாறு கருத வேண்டும் என்றும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். எது துனியாவிலே நல்லமல்களாக இருக்கின்றனவோ அதுதான் பாக்கியம். நல்லமல்களாக எதுவே எதை இஸ்லாத்திலே காட்டப்படவில்லையோ அதுவெல்லாம் துர்பாக்கியம். அப்ப நல்லமல்களிலே மிகச்சிறந்த நல்லமல் என்ன? நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான். அப்ப சஹாபாக்கள்கிட்ட இருந்த மிக உயர்ந்த ஒரு குணம், அவர்கள் அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டதற்குண்டான முதல் தரமான காரணமே இதுதான். முதல் காரணமே இதுதான். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த வேலை அவர்களிடத்தில் எடுத்துக்கொண்டதின் காரணமாக அவர்கள் சிறந்தவர்களாக ஆனார்கள். வலிமார்கள் இந்த நன்மையை ஏவி தீமையை தடுத்ததின் காரணமாக சிறந்தவர்களாக ஆனார்கள். அதே போன்று கியாமத்து நாள் வரையிலும் நாம செஞ்சாலும் செய்யாட்டியும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லிட்டான், நீங்க இதை செய்யலன்னு சொன்னா இதை செய்யறதுக்காக வேண்டி ஒரு கூட்டத்தை உருவாக்குறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒருத்தன் குஃப்ருல இருந்து நிராகரிப்பில் இருக்கக்கூடியவனுக்கு ஈமான தந்து அவனை இந்த வேலையை நான் செய்ய வச்சிருவேன் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அப்ப அவர்கள் பாக்கியம் பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள்.
அப்ப இந்த வேலை யாருக்கு கிடைக்க பெற்றதோ, யா அல்லாஹ் இதுல என்னையும் ஈடுபடுத்துவாயாக, தீனுக்காக வேண்டி என்னையும் கபூல் செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தித்து இந்த வேலை யாருக்கு கிடைக்க பெறுகிறதோ அவர்கள் பாக்கியவான்களாக அமைய பெறுவார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹு தாலா அத்தகு விளக்கத்தை தந்து தீனின் அடிப்படையிலே தீனின் பாதுகாவலர்களாக நாமும் விளங்குவதற்கு வல்ல ரஹ்மான்.